இவ்வுலகில் எப்போதோ பல வருடங்களுக்கு முன்பு நடந்த சம்பவங்கள் கூட அவை எதனால் நடந்தது என்பதற்கான காரணங்களோ ஆதாரங்களோ இல்லாமல் இன்று வரை விடை காண முடியாத மர்மமாகவே இருந்து வருகிறது. அத்தகைய ஐந்து மர்மங்கள் பற்றி தான் இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க இன்னும் Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கு கீழே இருக்க ரெட் கலர் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அதுக்கு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கான் சிம்பிளையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா டயட்லோ பாஸ் மிஸ்டரி. உலகில் இன்று வரை தீர்க்க முடியாத மர்மங்களில் ஒன்றாக இருந்து வருவது தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதாம் வருடத்தில் சோவியத் ஒன்றியத்தில் உள்ள உரல்மலை பகுதி ஒன்றில் நிகழ்ந்த ஒன்பது பேர் கொண்ட மலையேற்ற குழுவினரின் மர்மமான மர்மங்கள். கல்லூரியை சேர்ந்த சில மாணவர்கள் விடுமுறை தினத்தை கழிக்க மலையேறுவதற்காக அருகில் உள்ள டயட்லோ பாஸ் என்ற பனி நிறைந்த மலைப்பகுதிக்கு சென்றுள்ளனர். ஆனால் சென்றவர்கள் பல வாரங்கள் ஆகியும் திரும்பி வராததால் சந்தேகம் அடைந்து தேட சென்றவர்கள் அங்கே அந்த ஒன்பது நபர்களும் கொடூரமாகவும் ஒவ்வொரு நபரும் வினோதமான முறையிலும் இறந்து கிடந்ததை கண்டு அதிர்ச்சி அடைந்துள்ளனர். மார்பு எலும்புகள் எடுக்கப்பட்டும் கண்கள் எடுக்கப்பட்டும் நாக்குகள் அறுபட்ட நிலையிலும் உடல் வெப்பத்தால் கருகியது போன்றும் இறந்துள்ளனர். அந்த உடல்களை ஆராய்ந்ததில் அவை கண்டிப்பாக மிருகங்களினால் நேரவில்லை என்று உறுதிப்படுத்தினாலும் பல கிலோமீட்டர் தூரத்தில் யாருமற்ற அந்த பகுதியில் ஏற்பட்ட இந்த வினோதமான மர்மங்கள் குறித்த மர்மம் இன்று வரையிலும் தெளிவில்லாமலேயே இருக்கிறதாம். bigfoot. வட அமெரிக்க வனப்பகுதியில் நடமாடும் மர்ம மிருகம் என்று அழைக்கப்படும் bigfoot என்ற குரங்கு போன்ற மர்ம உயிரினம் பற்றிய தகவல்கள் அப்பகுதியில் வாழும் மக்கள் பல காலங்களாவே கூறப்பட்டு வந்திருக்கிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபது டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுக்கு இடைப்பட்ட கால பகுதிகளில் ஓர்கன், பிரிட்டிஷ் கொலம்பியா, வாஷிங்டன் போன்ற பகுதிகளில் இம்மர்ம மிருகத்தின் நடமாட்டம் அதிக இருந்தது என்றும் பல பேர் நேரில் பார்த்ததாகவும் கூட கூறி வந்துள்ளனர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு வருடம் இம்மர்ம மிருகம் சாலையை கடந்து சென்றதாகவும் காடுகளில் உலாவியதாகவும் இதன் காலடி தடங்கள் கண்டுபிடிக்கப்பட்டதாகவும் கூட சில பதிவுகள் சமூக வலைதளங்களில் பதிவேற்றப்பட்டு உள்ளன. ஆனால் ஒரு சிலரோ இந்த ஆதாரங்கள் அனைத்துமே போலியாக சித்தரிக்கப்பட்டவை என்று கூறி வந்தாலும் இம்மர்ம மிருகம் குறித்த நம்பிக்கையும் பயமும் அப்பகுதி மக்களிடம் இன்றும் விளங்காமல் தான் உள்ளது. தி பாபுஷ்கா லேடி. வரலாற்றில் நிகழ்ந்த குறிப்பிடத்தக்க சம்பவங்களில் ஒன்றான ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி மூணாம் வருடம் அமெரிக்க அதிபர் ஜான் எஃப் கென்னடி சுட்டுக் கொல்லப்பட்ட போது பதிவான பல்வேறு புகைப்படங்கள் அனைத்திலுமே ஒரு குறிப்பிட்ட பெண் உருவம் அதிக முறை பதிவாகி இருப்பது இன்று வரையிலும் ஒரு தீர்க்கப்படாத மர்மமாகவே இருந்து வருகிறது. பார்ப்பதற்கு அப்பெண் ரஷ்யாவின் வயதான பெண்களைப் போன்று தோற்றமளித்ததால் அவர்கள் மரபுப்படி பாபுஷ்கா என்று அழைக்கப்பட்ட இப்பெண்மணி ஜான் எஃப் கென்னடியை கொல்ல உதவிய ரஷ்ய உளவாளியாக இருக்கலாம் என்றும் சந்தேகிக்கப்பட்டது. அங்கு நடைபெற்ற நிகழ்வுகளில் அனைத்திலும் தனது கேமராவில் பதிவு செய்து கொண்டே இருந்த இப்பெண்மணியின் உருவம் அங்கே இருந்த பலரது கேமராக்களிலும் பதிவானது தற்செயலானது ஒன்றா அல்லது திட்டமிட்டு நிகழ்த்தப்பட்ட ஒன்றா என்பதும், அப்பெண் அப்பகுதியை விட்டு சென்ற சில நொடிகளில்தான் ஜான் எஃப் கென்னடியை சுட்டுக் கொன்ற அக்கோர சம்பவம் நடந்தேறியதால் இது இன்றளவும் மர்மமான ஒன்றாகவே பார்க்கப்படுவதுடன் அம்மர்ம பெண் பற்றிய தகவல்கள் கடைசி வரையிலும் யாராலுமே கண்டுபிடிக்கப்படவில்லை. தி பிளாக் நைட் சேட்டலைட். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி நான்காம் வருடம் அமெரிக்க விமானப்படையை சேர்ந்த ஒரு ஆய்வாளர் ஒருவர் நமது பூமியை ரெண்டு மர்ம விண்கலங்கள் சுற்றி வருவதாக வெளியிட்ட தகவல் அப்போது மிகப்பெரிய அதிர்வலைகளை ஏற்படுத்தியது. ஏனெனில் அக்காலத்தில் விண்கலன் பற்றிய தொழில்நுட்பங்கள் யாராலுமே கண்டுபிடிக்கப்படவே இல்லை. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதாம் வருடத்தில் அமெரிக்க கடற்படையினரின் தொலைநோக்கியால் ஆயிரத்தி எழுநூத்தி இருபத்தி எட்டு கிலோமீட்டர் தொலைவில் ஒரு கருப்பு பொருள் மிதப்பது போல் பதிவு செய்யப்பட்ட காட்சியானது பூமியை சுற்றும் மர்ம விண்கலன் குறித்த மர்மத்தை அதிகப்படுத்தியது. அப்போது இது அனைவராலுமே வேற்று கிரக வாசிகளால் மனிதர்களை ஆராய அனுப்பப்பட்ட ரகசிய விண்கலன் என்றும், மேலும் அப்போதைய தொழில்நுட்பத்தை கொண்டு இது பதிமூணாயிரம் ஆண்டு காலம் பழமையானது என்றும் கூறப்பட்டு வந்தது. அதற்கு அடுத்த ஆண்டு காலம் நிகழ்ந்த ராக்கெட் தொழில்நுட்பமும் செயற்கைக்கோள் மற்றும் விண்வெளி பயணத்தின் போது இது யாருடைய கண்களுக்கு தென்படாமலேயே போனதுதான் குறிப்பிடத்தக்க ஒன்று. ஆனாலும் இது என்னவென்று தெரியாமல் போன இம்மர்ம பொருள் இன்றளவும் மனித இனத்தை ஆராய ஏலியன்கள் விட்டு செல்லப்பட்ட ஒரு இன்விசிபிள் தொழில்நுட்பமாக கூட இருக்கலாம் என்று பல கோணத்திலும் சந்தேகிக்கப்பட்டுதான் வருகிறது. The Hook Island sea monster. பூமியின் மேற்பரப்பில் வாழக்கூடிய விலங்கினங்கள் பெரும்பாலாற்றவை ஆய்வாளர்கள் அடையாளம் கண்டறிந்து இருந்தாலும் இன்னும் அடையாளம் காணப்படாத பல உயிரினங்களும் விலங்கினங்களும் ஆழ்கடலில் வாழ்ந்து வருவதுடன் கடல் ஆராய்ச்சியாளர்களால் தினம் தினம் புதிது புதிதாக கண்டுபிடிக்கப்பட்டு ஆய்வாளர்களின் பட்டியலில் சேர்க்கப்பட்டு கொண்டுதான் வருகிறது. ஆனால் கடலின் மேற்பரப்பில் பலாயிரக்கணக்கான ஆண்டுகளுக்கு முன்பு வாழ்ந்த அழிந்துவிட்டதாக கருதப்படும் சில விலங்கினங்கள் இன்னும் வாழ்ந்து வருவதுடன் சிலர் பார்த்ததாகவும் கூறப்படும் நிகழ்வுகள் பல வருடங்களாகவே அவ்வப்போது நடந்தேறி வருகிறது. அதில் ஒன்று தான் ஆஸ்திரேலியாவின் குயின்ஸ்லாந்து பகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்காம் ஆண்டு சிலர் கண்ணால் கண்டதாக கூறப்படும் கடல் டிராகன்கள் கடற்கரைக்கு சென்ற சிலரால் கேமராவில் பதிவு செய்யப்பட்டதாக வெளியிடப்பட்ட புகைப்படங்கள் அந்த சமயத்தில் மக்களிடம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. ஆனால் அது போன்ற உயிரினங்கள் உண்மையாலுமே இருந்ததற்கான அடையாளங்களும் ஆதாரங்களும் இன்று வரை கண்டறியப்படாவிட்டாலும் மாபெரும் சமுத்திரங்களில் இன்னும் வெளிவராத மர்மங்கள் இருப்பதாகவே பலராலும் நம்பப்பட்டுதான் வருகிறது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பற்றின உங்களோட கருத்துக்களை கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களுக்கு Tamil Info சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.